வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். தட்சிணாயன காலம், தேவர்களுடைய இரவு பொழுது. இந்த இரவு பொழுது முடிகின்ற நாள் தான் மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாள். இதை தான் நம்ம போகி பண்டிகை அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இந்த போகி என்பது இந்திரனுடைய விழா, இந்திரனுக்காக கொண்டாடுகின்ற ஒரு விழா. இந்த இந்திரன் என்பவர் மிகவும் சுகபோகமாக வாழக்கூடியவர். அப்போ அந்த இந்திரனை போல் நாம் வாழ வேண்டும், செல்வ செழிப்பாகவும் சுகபோகமாகவும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, நாம் ஒரு வருடம் பயன்படுத்திய அந்த பொருள்களை எல்லாம் எடுத்து போட்டுட்டு புது பொருள் வாங்கி வச்சு அன்னைக்கு சாமி கும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த தை ஒன்றாம் தேதி உத்தராயண காலம் தொடங்குது. இது தேவர்களுடைய பகல் பொழுது அன்னைக்கு ஆரம்பம். அதனால தான் நம்ம முன்னோர்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த வானமண்டலத்தை இரண்டு பிரிவாக மகரிஷிகள்லாம் பிரிச்சிருக்காங்க. அதில் கடகத்திலிருந்து தனுசு வரைக்கும் ஒரு பகுதி, இது சூரியனுடைய பகுதி, இது கடக ஆழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மகரத்திலிருந்து மிதுனம் வரை ஒரு பகுதி, இது சந்திரனுடைய பகுதி, இது மகர ஆழி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து இந்த மகர ராசிக்குள்ள நுழையும் போது தை ஒன்றாம் தேதி உத்தராயண காலம் தொடங்கும். அன்னைக்கு தான் நாம் இந்த சூரிய பொங்கல் அப்படின்னு சொல்லி அந்த சூரிய பொங்கல் நம்ம வீட்டில எல்லாம் வச்சு வழிபாடு பண்ணுறோம். இப்போ அந்த தை ஒன்றாம் தேதி நாம் நம்மளுடைய உணவுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அந்த விவசாயம், அந்த விவசாயத்திற்கு உதவி செய்யக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரன். இவர் மழையை கொடுக்கக்கூடியவர், தேவர்களுடைய தலைவன். அதுக்கப்புறம் அந்த பயிர் வளரணும் இல்லையா, விதைச்ச பயிர், இதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா ஒளியை கொடுக்கக்கூடிய சூரியன். அதுக்கப்புறம் நமக்கு பல விதத்தில் நன்மைகள் செய்யக்கூடியவர் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் உபேந்திரன்.
இந்த உபேந்திரன் யார் அப்படின்னா இந்திரனுடைய தம்பி. இந்த மூணு பேரையும் அன்னைக்கு நினச்சி அவங்களுக்கு நாம் நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய குலத்தை காக்கின்ற அந்த குலதெய்வம், அந்த குலதெய்வத்தை நாம் அன்னைக்கு வழிபாடு பண்ணணும். அப்போ நம்ம வழி வந்த முன்னோர்களை வழிபாடு செய்து இவர்களுக்கு எல்லாம் படையலிட்டு நாம் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வழிபாடு வழிபடுகின்ற அந்த ஒரு நாள் தான் Thai Pongal அப்படிங்கிற அந்த தை ஒன்றாம் தேதி. அதற்கு அடுத்த நாள் மாட்டு பொங்கல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாட்டு பொங்கல் அப்படின்னா நம்மளுடைய இன்னொரு அதை வளர்ப்பு தாய் அப்படின்னு சொல்லக்கூடிய பசுவுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு நாள். அதுக்கப்புறம் இந்த விவசாயத்துக்கு உறுதுணையாக இருக்கின்ற எருதுகளுக்கு அன்னைக்கு நம்ம நன்றி சொல்லணும். அதனால தான் இந்த பசுவை வந்து நம்ம தெய்வமாக வழிபாடு பண்ணுறோம். ஏன் அப்படின்னா இந்த பசுவில் தான் முப்பத்து முக்கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவிகளும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத சித்தர் பெருமக்கள் கண்டுபிடிச்சாங்க. அதனால தான் அந்த பசுமாட்டை நாம் காமதேனு அப்படின்னு சொல்லி வழிபாடு பண்ணுறோம். அந்த தெய்வத்திற்கு நாம் நன்றி சொல்லக்கூடிய நாள் தான் அந்த மாட்டு பொங்கல். அதுக்கப்புறம் உழவர் திருநாள்னு கொண்டாடுறோம். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை போகி பண்டிகை கொண்டாடுறோம் இல்லையா? இந்த பழைய பொருள்களையெல்லாம் எடுத்துட்டு புதிய பொருள் வாங்கி வச்சு படைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளேயும் இந்த மூலிகையெல்லாம் சேர்த்து காப்பு கொட்டுறோம் இல்லையா? அந்த காப்பு கட்டுகின்ற நேரம் அப்படின்னு பார்த்தா மாலை மூன்றரை மணியிலிருந்து நாலரை மணிக்குள்ளேயும் இரவு ஏழே காலிலிருந்து எட்டே காலுக்குள்ளேயும் இந்த காப்பு கட்டு விழா செய்யலாம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் தை ஒன்றாம் தேதி நாம் பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணணும் இல்லையா? அந்த பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி தை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழரை மணிக்குள்ளே வச்சிடணும். அதுக்கப்புறம் ஏழரைலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் ராவு காலம் இருக்கும்.
அதுக்கு அப்புறம் பொங்கல் வைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒம்போதரையிலேருந்து பத்தரை மணிக்குள்ளே இந்த பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி, தை மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த மாட்டு பொங்கல் வைக்கணும் இல்லையா, அதை வைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து நாற்பதுலேருந்து பதினொன்று நாற்பது வரைக்கும், மாலை நேரத்தில் ஐந்து மணி இருபது நிமிடத்திலிருந்து ஆறு மணி இருபது நிமிடம் வரைக்கும் இந்த மாடுகளுக்கு பொங்கல் வச்சு நாம் வழிபாடு பண்ணலாம். அதாவது பொங்கல் வைக்கின்ற நேரம். ஏன்னா அந்த பொங்கலை வைக்கும் பொழுது நல்ல நேரம் பார்த்து வைக்கணும் இல்லையா. இந்த பொங்கல் விழா என்பது தமிழர்களுடைய திருநாள். உலகத்தில் எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த பொங்கல் விழா மிக சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த தட்சணாயன காலம் என்பது பூமியினுடைய தென்பகுதியை குறிக்கக்கூடியது. இந்த உத்தராயண காலம் என்பது வடபகுதியை குறிக்கக்கூடியது. அப்போ அந்த உத்தராயண காலத்தினுடைய தொடக்க நாளை தான் நாம் மிகவும் சிறப்பாக கொண்டாடுறோம். எல்லோர் வீட்டிலும் பொங்கல் பொங்கட்டும். எல்லோருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன்.